கிருஷ்ணகிரியில் வீடுகளில் பூத்துக்குழுங்கும் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இரவில் மலரும் பிரம்ம கமலம் பூ பிரம்ம தேவருடன் தொடர்புடையது என்பதால் கற்பூரம் ஏற்றி வழிபடும் மக்கள் கிருஷ்ணகிரி ஆனந்த் நகரை சேர்ந்தவர் முன்னாள் இந்திய ராணுவ வீரரும் குத்துச்சண்டை பயிற்சியாளருமான முனிராசு இவரது மனைவி அஞ்சலி இவர்கள் கடந்த மூன்று ஆண்டுகளாக வீட்டு மாடியில் மாடித் தோட்டம் அமைத்து உள்ளனர் இதில் அரிய வகை மருத்துவ குணம் உடைய திருப்பைபுல் ஆடா தோடா லெமன் பிரண்டை, பாம்பு விரட்டி எலுமிச்சை கற்பூரவல்லி உள்ளிட்ட பல்வேறு மலர் வகையான மூலிகை செடிகள் மட்டுமின்றி மல்லி சங்குப்பூ முல்லை நித்திய கல்யாணி செண்பகவல்லி குண்டு மல்லி முல்லை மற்றும் ஜார்க்கண்ட் மாநில மலரான பிரம்ம கமலம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மலர்களையும் நடவு செய்து பராமரித்து வருகின்றனர் இந்த நிலையில் ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே நள்ளிரவில் பூக்கும் குணமுடைய பிரம்ம கமலம் செடி பூக்க துவங்கியதையும் கண்டு அடைந்தனர் மேலும் இந்த பிரம்ம பூ பிரபஞ்சத்தின் படைப்பாளரான பிரம்மாவின் விருப்பமான மலராக கருதப்படுவதால் மக்கள் இந்த மலருக்கு தேங்காய் பழம் வெத்திலை வைத்து கற்பூரம் ஏற்றி பூஜைகள் செய்து வழிபட்டு வருகின்றனர் இது குறித்து ஆசிரியர் அஞ்சலி தெரிவிக்கையில் வீடு கட்டி முடிந்த பிறகு வீட்டு மாடியில் மூலிகை மற்றும் அரிய வகையான மலர்களையும் நடவு செய்து பராமரித்து வருகிறோம் இதில் பிரம்ம கமலம் செடியினையும் நடவு செய்தோம் தற்போது அந்த செடியில் பூ பூக்க துவங்கி உள்ளதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்ச்சியாகவும் உள்ளது மிதமான நறுமண வாசனையும் இந்த மலரில் வீசுவதால் மனசுக்கு இதமாகவும் உள்ளது குறிப்பாக பிரம்ம கமலம் பூ பிரபஞ்சத்தின் படைப்பாளரான பிரம்மாவின் விருப்பமான மலராக கருதப்படுவதால் நாங்கள் தினமும் இரவு பூஜைகள் செய்து வழிபடுகிறோம் இதில் பிரம்ம கமலம் பூவிற்கு கற்பூரம் ஏற்றி அதன் முன் நின்று என்ன வேண்டினாலும் அது நடக்கும் என்பது நம்பிக்கையாக உள்ளது ஆனால் இரவில் மலர்ந்து ஒரு சில மணி நேரத்தில் வாடிவதால் இந்த மலரினை ஏராளமானவர்கள் வந்து பார்த்து பூஜைகள் செய்து வழிபட்டு செல்வதோ பிரம்ம கமலம் பூக்கும் போது பலரின் பக்தியை ஈர்ப்பதாகவும் உள்ளதாக மகிழ்ச்சியுடன் குறிப்பிட்டார் பிரம்ம கமலம் செடி வச்சுட்டு ஒரு மூணு வருஷம் ஆகுதுங்க சார் இன்னைக்கு எட்டு பூ பூத்துட்டு இருக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இது முழுசா மலரணும் அப்படின்னா ஒரு பதினோரு மணி அளவுல நல்லா மலரும் ரொம்ப மனமா இருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கும் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்கிறாங்க அது மாதிரி ரொம்ப ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நேற்று ஒரு ஏழு பூ பூத்துச்சு இன்னைக்கு எட்டு பூ பூத்துருக்குறாங்க நாளைக்கு இன்னும் ஒரு நாலு அஞ்சு பூ மலரும்னு நினைக்கிறோம் இப்போ ஆ பூஜை பண்ணிவிடுங்க சார் டே எப்பூ பூக்கரும் போது எல்லா டைமுமே பூ பூஜை பண்ணுவோம் பக்தர்கள் இருக்கிறவங்களும் வருவாங்க எல்லோரும் மந்திரம் சொல்லிட்டு பூஜை பண்ணுவோம் எல்லா பசங்க எல்லாருமே வருவாங்க அவங்களுக்கு ஒரு திருவிழா மாதிரி இருக்கும் இங்க இருக்கிறவங்களுக்கு போயிட்டு இவங்க ஊருக்கு போயிட்டாங்க எல்லாம்